ஆயிரம் திருப்பம் வரும், நில்லாமலே ஓடிடு இலக்கு வரும். வானம் மேலே இதுவரை நெஞ்சில் இருக்கும் சில துன்பங்களை நாம்.
வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே. மெட்ராஸ் உயர்நீதிமன்ற எக்ஸாம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. Officer assistant, night watchman, மசால்ஜி போன்ற தேர்வெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. கூடிய விரைவில் வந்து ரிசல்ட்டு வெளியிடுவாங்க. அதனால் அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு பார்த்தா செய்முறை தேர்வு. செய்முறை தேர்வுக்கு வந்து நான் வந்து கடந்த வருடம் வந்து ஆஃபீஸர் அசிஸ்டன்ட் பாஸ் பண்ணி சென்னை போயிருந்தேன் போன கால்ஃபரில். அதில் வந்து என்னென்ன டாஸ்க்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். மெட்ராஸ் ஹைகோர்ட்டு சம்மந்தமாக எக்ஸாமுக்கு, TNPSC, police போன்ற தேர்வுகளுக்கு வந்து போன்ற தகவல்கள் எப்போ கால்ஃபர் ஆகுது, என்னென்ன படிக்கிறது அப்படிங்கிற அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நம்மளுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கான தேர்வு முடிவுகள் வந்து கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. அது வெளியிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து செய்முறை தேர்வு கூப்பிடுவாங்க. அப்போ போன டாஸ்கில் எனக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, வெத்தலையை கட்ட சொன்னாங்க. இத்தனை நிமிஷத்துக்குள்ளே வெத்தலையை கட்டி நம்ம தோரணம் ரெடி பண்ணி கொடுக்கணும். அதை வந்து அவங்க அங்கே இருக்க அதிகாரிகள் வந்து அதை வந்து நம்மளுக்கு நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற தோரணம் எப்படி கட்டியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து மார்க் கொடுத்தாங்க. அடுத்து வந்து பார்த்தா ஒரு சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பழங்கள், ஓகேங்களா, பழங்களோட ஒரு சார்ட்டில் காமிச்சாங்க. அந்த பழங்கள் எல்லாத்தையும் நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அதில் என்னென்ன பழங்கள் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்கணும். தப்பான பழங்கள் எழுதுனா நம்மளுக்கு வந்து 2 மார்க் மைனஸ் பண்ணுவாங்க. அதில் என்ன பழங்கள் இருந்துச்சோ அந்த பழங்களை கரெக்டாக எழுதணும். அப்புறம் அதே மாதிரி அடுத்து மூணாவது டாஸ்க் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு துணியையும் ஒரு ஊசி நூல் கொடுத்து ஒரு பாக்கெட் தைக்க சொன்னாங்க. அந்த பாக்கெட்டை எவ்வளோ நிமிஷத்தை தைக்கிறோம் அப்படிங்கிறத தகுதியில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கு போட்டாங்க. ஓகேங்களா? இந்த 3 ஸ்டேஜ், வெத்தலை கட்டுறது, இந்த பழங்கள் சாட்டு, இந்த பை தைக்கிறது, இந்த 3 டாஸ்க்கு தான் எங்களுக்கு போன வாட்டி கொடுக்கப்பட்டது. இந்த டாஸ்கில் வந்து நம்மளுக்கு மதிப்பெண் வழங்குவாங்க. இதை நம்ம கட் ஆஃபில் லாஸ்ட்டில் போட்டு இதில் யார் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்கள வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிட்டு பணி நியமன ஆணை கண்டிப்பாக கொடுத்தாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தான் இந்த வாட்டியும் நடக்கும். போன வாட்டி நான் கலந்துக்கிட்டது வந்து பச்சையப்பா காலேஜில் கூப்பிட்ருந்தாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த வாட்டி officer assistant, night watchman, மசால்ஜி போன்ற தேர்வுகளுக்கு வந்து இதே முறையில் தான் நடக்கும். இதே மாதிரி டாஸ்க்கு கொடுப்பாங்க. ஆனால் இதே டாஸ்க்கான்னு தெரில, டாஸ்க்கை வந்து மாற்றிக்கிட்டு இருக்கலாம், இல்லாட்டி இதே டாஸ்க்கு கூட கொடுப்பாங்க. அதனால் வந்து நண்பர்களே எல்லாத்துக்கும் தயாராக இருங்க. நம்மளோட சேனலில் வந்து TNPSC, Madras high court, police போன்ற தேர்வுகளுக்கு வந்து அடுத்து நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரி கிளாஸஸ் இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் டங்கு டங்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி நண்பர்களே.